தட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்களே பசங்களா சாப்பாடு சீக்கிரம் கொண்டு வாங்கடா கல்யாண சமையல் சாதம் சாப்பாடு எடுத்துட்டு வாங்க ஆமா அங்கிள் கூட்டு இருக்கு பொரியல் இருக்கு சாப்பாடு இருக்கு சாம்பார் இருக்கு கறி கொம்பு இருக்கு இது என்ன பசமா கை கழுவ தண்ணி அங்கிள் கை கழுவ அழியா இதெல்லாம் உனக்கு தெரியுது நல்லா தெரியுதுப்பா விதவிதமா சமைச்சு வச்சிருக்காங்க ஸ்பெஷலா சமைச்சு வச்சிருக்காங்க அப்பா சாப்பிடு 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 நானே வைக்கிறேன் கூட்டு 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 போடுப்பா எவ்வளவுதான்ப்பா கூட்டி வச்சிட்டு இருக்கீங்க எனக்கு பூவா வேணும் பூவா பூவா அங்கிள் அந்த சிக்கன் லெக் பீஸ் வைங்க சிக்கன் லெக் பீஸ்ல இருக்கா அப்பா கொஞ்சம் பீஸா பாத்து வைங்கப்பா நிறைய லெக் பீஸ் இருக்கு பாருங்க ஓகே சாப்பிடு அப்பறம் உங்களுக்கு வைக்கட்டுமா

என்ன பண்ணி வச்சிருக்கீங்க அப்பா பாருங்கப்பா பா எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டாங்க பையன் கூட விளையாடவே மாட்டேங்கிறாங்க பா அங்கிள் விளையாடணும் அங்கிள் அங்கிள் விளையாடணும் அங்கிள் முதல்ல எல்லா காயினையும் பொறுக்குங்க பாருங்கப்பா நீங்க எத்துன்னு வாங்க நான் வரேன் யாரையும் பாச்சஸ்ட் உடைச்சிட்டாங்க என்னடா காய் நிறைய மிஸ் ஆகுது குதிரைய காணோம் யானைய காணோம் ராணிய காணோம் அங்கிள் அது கொடுங்க எதுக்குப்பா கொடுங்க அங்கிள் என்னது இது குதிரை காணும் சொன்னீங்க போல யானை ஓகே

que se